ம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது.
ஆசிரியத்தில் எங்கிட்ட பார்ப்போம்.
நாங்கள் ஆசிரியத்தில் எங்கு போவோம், அறிஞர் கருத்துக்கு வருவோம்.
ம்.
பிறரின் முயற்சிகளுக்கு இடையூறு அளிக்காமல் இருப்பதில் கவனமாய் இருப்பவரே இனிய தன்மை உடையவர்.
ம்.
<laughs>
மற்றாக்கள் இதுகளுக்கு முயற்சிகளுக்கு
இடையூறு அளிக்கக்கூடாது. அதான் சொல்ல, உதவி செய்யாட்டிங்க ஓத்திரம் செய்யாது, துன்பப்படுத்தாது மனுஷனே.
ஆ உபத்திரம் செய்யாங்க கொண்டு. ம்.
அறப்பணிகளை ஆற்றுவதற்கு ஆலயங்கள் முன்வர வேண்டும். நான் அச்சோ ஆசிரியர் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிறோம், சொல்லி சொல்லி என்ன நடக்குது?
<laughs> ம்.
அநியாயமாக அச்சுக்கு மைதான் வீணா போகுது, எங்கள்ட தொண்டையும் வீணா போகுது.
ம்.
என்ன ஒன்றும் நடக்கிறதா தெரியல. அறப்பணிகளை ஆற்றுவதற்கு ஆலயங்கள் முன்வர வேண்டும். ஆலயங்கள் கிடக்கோ இல்லையோன்றதே தெரியுது இல்லை.
தெரியாம இருக்கு.
ஆலயங்களில் சாமி தூக்கம் ஆள் இல்லை. ஐயராக்கள் அந்த வண்டில் செய்து போட்டு வண்டியில் தள்ளி வந்து தெரியணும். இப்போ நாலஞ்சு தள்ளி போட்டு அதை உருட்டு இருவோம், தாங்களே உருட்டு அந்த நல்ல காவரம் என்ன இது?
ம். பார்த்தீங்களா? ம்.
ஐயர் வீட்டு உட்கார்ற கூப்பிடுறது பொடிய வாடா இங்கே இருந்து பொடிக்கனே அந்த பருவத்துக்கு வந்துட்டு சனம் போகிற இல்லை கோயிலுக்கு.
<laughs> ம்.
ம் திருவிழாக்கும் கோயில் சனம். ஓ பிரசங்கங்களுக்கு ஆக்கள் இல்லை.
சரியான குறை இப்ப நல்ல ஒரு
பிரசங்கக்காரர் க கதை கேட்க வெளியில் ஸ்பீக்கரில் நின்றா உங்கள் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் முன்னுக்கு இருக்காக ஒன்று நினைச்சுட்டு அங்கே போனால் நாலஞ்சா இருக்கு பாவம்.
நாலஞ்சு நாள் இருக்கு.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
நாட்டின் பொருளாதாரம் மந்தமடைந்த போதிலும் நம் தமிழ் மக்கள் அதற்கு ஈடு கொடுத்து நின்று பிடித்தனர் என்ற விடயம் சாதகமான சாதகமானது அன்று.
ம்.
இது நேரம் புள்ளையா, ஆறு நிமிஷம் முந்தியோடுத, நீ யோசிக்காதே.
ஆ. சரியா. ம்.
நாட்டின் பொருளாதாரம் மந்தமடைந்த போதிலும் நம் தமிழ் மக்கள் அதற்கு ஈடு கொடுத்து நின்று பிடித்தனர் என்ற விடயம் சாதாரணமானது அன்று. இவ்வாறு பொருளாதார பெற்று மந்தம் சாதாரண மக்களின் அன்றாட சீவனோய பாயத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தின போதிலும் எங்கள் புலம்பெயர் உறவுகளும் நம் தாயகத்தில் உள்ள பரி பரோபகாரிய என்ன பரோபகாரிகளும் ஏதோ ஒரு வகையில் ஏழை மக்களுக்கு உதவி புரிந்தன என்பதை இங்கு கூறித்தானே ஆக வேண்டும்.
ம். ம். ம்.
சரியோ? அதிலும் இன்று நம் தமிழர் தாயகத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வளந்தோடும் வளத்தோடும் கவின் நிலையோடும் காட்சி தருவதற்கு நம்மவர்களின் உள்ள அறப்பணியும் கல்வி பணியுமே மூல காரணமாகும்.
ம்.
இப்போ ஒன்றுமில்லை. ஆம், ஒரு காலத்தில் நம் முன்னோர்கள் கல்விச்சாலைகள் அமைப்பதற்காக தங்களின் சொந்த நிலங்களை தானமாக வழங்கினர். இங்கே கொல்ச்சி எஜுகேஷன் ட்ரைனிங் கொல்ச்சி எல்லாம் கட்டுறதுக்கு எங்கண்ட சித்தார்த்தன் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர் தப்பன் தானே சித்தார்த்த தர்மலிங்கம் அவர் கொடுத்த யூனிவர்சிட்டி பொன் ராமநாதன் இப்படி ஒரு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நிறைய பழைய ஆக்கள் இப்போ அது காணி சும்மா கிடக்கட்டும், அதை இருக்கும் காணி ஏன் விற்க போகிறேன் ரெண்டு தானே இப்போ கொடுக்குறே இல்லை.
உண்மைதானே. கொடுத்தது எங்கட யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி பொன் ராமநாதன்
ம் அது கிடாந்து நுழம்பு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கடிச்சு பக்கத்து வீட்டுக்காரனுக்கிட்ட இங்கே வந்து அவன் சாகு இல்லையே.
கொடுக்குற இல்லை. செத்து
அப்படி தான் வீடுகள் பேர் இத்தனை வீடு சும்மா கிடக்கு.
தார இல்லை.
ம்ஹ்ம்.
கொடுக்கவும் மாட்டோம்.
குடுக்க மாட்டோம்.
அப்படித்தான் கிடக்கு.
ம்.
ஆனால் அதுவும் உண்டு. எங்களையாக்கள் இருந்து இருந்துனா மூன்று நாலு வரிய முடிய எந்த வீடு இது என்று கேஸையும் போட்டு விட்ருவாங்க. அது வேறு துன்பம்.
போட்டு விட்டுருவாங்க. ம்.
ம் எங்களையாக்களால் எங்களுக்கு நான்
ம்.
எவ்விடத்தை விட்டேன். ஆம், ஒரு காலத்தில் இதற்கு மேலாக தாங்களே பாடசாலைகளை நிறுவி மாணவர்களுக்கு கல்வியும் போட்டினர். பார்த்தீங்க, சின்ன கல்வியெல்லாம் நடந்ததா முந்தையன்னு.
ம்.
இன்று நம் தமிழர் தாயத்தில் தலைநிமிர்ந்து நிற்கின்ற அத்தனை கல்விச்சாலைகளதும் வரலாற்றை எடுத்து நோக்கினால் நம் முன்னோர்களின் கல்வி பணி, சமூக பணி, அறப்பணி எத்துணை உயர்வானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
புரிந்து கொள்ளலாம்.
ஆக இன்று வரை நம் தமிழினம் போர் அவலங்களை, திட்டமிட்ட பொருளாதார தடைகளை, பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்த போதிலும் அவை அனைத்தையும் எதிர்கொண்டு தாக்கு பிடித்ததெனில் அதற்கு எங்கள் தமிழ் மக்களிடம் உயர்ந்து நிற்கின்ற அறப்பணியும் தர்ம சிந்தனையும் இரக்க குணமும் மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு என்ற உன்னதமான சிந்தனையுமே மூல காரணம் என்பது கவனத்துக்குரியது. ஆசிரியரும் ஏதோ தன் இதோடு எழுதுறாரு. இந்த நாங்களும் பாவம் வாசிக்கிறோம்னு கேட்கணும்.
ம். <laughs>
எல்லாரும் கேட்டு இதுக்கு ஒன்று யோசிக்கணும் இல்லையே?
ம்.
சும்மா எழுதுறாங்க சும்மா வாசிக்கிறாங்கன்னு எல்லாம் இருக்கப்படாது இல்லையே?
ம்.
எவ்வளோ ஆழமான கருத்து இருக்கு. இதை பெற்றார் சிந்திக்கணும்.
கருத்துகள் இருக்கு.
அதன்படி இப்போ பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ பிள்ளைகளோட கதைக்கிறீங்களடாப்பா பெற்றார்.
அது பிரச்சனை.
ஓ, இது இந்த அந்த நேரத்தை மினக்கருத்துற இல்லை பிள்ளைகளோட. பிள்ளைகள் ஒரு பக்கம் இருக்குது. அடே கோலுக்கு இருந்து குளிச்சு நிற்க நிற்கிற மாதிரிக்கு ஹாய் டார்லிங்கன்னு மெசேஜ் அடிச்சா இப்போ என்னடா ஆயிடுறது?
இல்ல இப்ப ஃபோன் பாவனைகள் கூடிடுது முருகன்.
கூடிட்டுடா. பிறந்த நாள் வாழ்த்து இப்போ இதில் நான் சொல்கிறது போனிலே அந்த கட்டத்துக்கு வந்துட்டு ஒரே எங்கண்ட மனசுகளெல்லாம் உருகி போச்சு.
ஃபோன்ல சொல்றது. ரீப்.
பிள்ளைகளோட கதைக்கோணும்.
ம்.
என்ன குடும்பத்திலே ஒற்று நேர சாப்பாட்டையாவது எல்லாருமே இருந்து சாப்பிடணும்.
சேர்ந்து சாப் சாப்பிடணும்.
குடும்ப உறுப்பினர் எல்லாருமே இருந்து சாப்பிடுவோம் ஒற்று நேரத்தையாவது.
ம்.
அல்லது தேத்தண்ணி பாட்டியா குடிக்கையாவது எல்லாருமே இருந்து கதைச்சு சிரிச்சு குடியுங்கோ.
சேர்ந்து.
அச்சோ சரியான மோசமாக போச்சு அப்போ உலகம் இல்லையே.
எ.
மனசெல்லாம் இறுகி பொட்டிக்க போகுது.
<laughs>
ஓ, அந்த கேஷ் ஒரு பிள்ளைனோட வெடிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு நீ நினைக்கிறியே மனசு வெடிக்க போது கொஞ்ச காலம் பொடிகள் தங்களை பாட்ட காய்ச்சோண்டு போக போகிறாங்க ரோட்டு வழியே.
கொஞ்ச நாளா மனசு வலிக்கும்.
போன் போன் போனெல்லாம் இல்லாம போச்சோ தங்களை வட பொடியெல்லாம் நடுங்கும் கை கதைச்சோண்டு ரோட்டு வழியே தெரிவாங்க. இருந்து பேர் நீ இன்னும் பத்து வருஷம் நாங்கள் உயிரோட இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் கொஞ்சம் பேர் தனியாக கதைச்சோண்டு தெரிய போகிறாங்க.
நடக்கும்.
எல்லாம் உருகி வெடிச்சு ஆக ஓமடா அப்படிதான் போகுது கட்டம்.
<chuckles> ம்.
ம் நம் மண்ணில் வாழ சிரியாத.
<laughs>
ஓ எனக்கு இவ்வளவு வீடு கட்டி ஆ அப்போ ஆம், நம் மண்ணில் வாழ்ந்த நில நில சுவாந்தர்களின் ஆலயங்களுக்கு தானமாக வழங்கிய நிலங்களை ஆலயங்கள் நிலமற்ற ஏழை மக்களுக்கு வழங்கி அவர்கள் அதில் வீடு கட்டி வாழ்வதற்கு வழி சமைத்தன.
ம்.
ஆக இதிலிருந்து ஆலயங்களூடாக அறப்பணி கண் ஆற்றின தெரியுது. என்னடா இந்த எங்கண்ட நல்லூர் மற்ற அங்கே அந்த சிவன் கோயில், வைத்தீஸ்வரா சிவன் கோயில், அதுகளுக்கெல்லாம் ஊர் முழுக்க காணிட தெரியுமா? உப்பம் ஆக்கள் குடியிருக்கிறது தெரியுமா? உறுதி இல்லை, அது காலகாலமாக வாழலாம். இந்த அம்மன் சிவன் கோயில் காணிகள் எல்லாம் கிடக்குற உப்பம் ஈழத்து சிதம்பரம் அவங்க எங்கண்ட காணிகளை ஈழத்து சிதம்பரத்துக்குலாம் எழுதிக்கிறாங்க எங்களாக.
ஆ. ஆ. ஓ! ஆமா.
எங்க இந்தியாவில் உள்ள இந்த சாரி ஈழத்து சிதம்பரம் இல்லை, இந்தியா சிதம்பரத்துக்கு எழுதிக்கிறாங்க.
இந்தியா இது. ஆ.
அப்படிலாம் இருக்கிறாங்களே.
ஆ.
ஓ எழுதி அந்த காணிகளை விட்டுக்கிறாங்களா? ஆக்கள் சாம்பரையும் இருக்கிறான், சொந்தம் கொண்டாடல அது.
சொந்தம் கொண்டாடலாது.
ஆனால் வீடு கட்டி கட்டி வாழ தொழிஞ்சு வீடு கூட யாழ்ப்பாணத்தில்.
ஆ.
ஓ அது ஒரு நாளைக்கு சொல்கிறேனுங்க எல்லாம் உனக்கு.
ஆ, ஆ.
இவ்வாறாக மிக உயர்ந்த அறப்பணிகளை இன்னும் நம் மண்ணில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் செய்து வருவது போற்றத்தக்கது இருக்குது.
ம், ம்.
அதே நேரம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மகப்பேற்று வைத்திய நிலையத்துக்கு தேவையான கட்டணம் இல்லை என்ற செய்தி வேதனை தருவதாகவும் இடுப்புக்கு மேலே தண்ணி நீக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம்.
என்ன எனவே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கான மகப்பேற்று நிலையத்தை அமைத்துக் கொடுக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மாளின் ஆலயம் முன்வருமாயின் அகிது மிக மிகவும் பொருத்த முடியுது.
ம்.
காணி எனக்கு கிடக்கு நாகபூஷணி அம்மன்.
ஆ!
ஓ அன் நயனா அடி ஆக்கள் எழுதி வைக்கிறடாப்பா கடவுள்களுக்கு இந்த கோ கோயிலை.
நயினாதீவுக்கா? ஆ அப்படியா? சரி, சரி, சரி. சரி, சரி.
ஏன்னா என்ன பொருத்த முடியல, அது கோயிலுக்கு நேர்த்தியாக இருக்கா, ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ.
இப்போ கோயிலுக்கு கொடுக்குறத
இல்ல, இல்ல. கோயிலுக்கு எழுதுறது என்னன்னா, இப்ப தனியா எழுதி விட்டா சிக்கலா போயிரும் முருகன்.
சிக்கலா போடுமெண்டு
கோயிலுன்னோன அவங்க ஏதாவது செய்வாங்க.
சரி ம்
யோசிச்சு செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில எழுதுறது.
நம்பிக்கை. அன்னை நாக நயினை நாகபூஷணி அம்மாயிடம் குழந்தை வரம் கேட்டு வருகின்ற எத்தனையோ அடியார்கள் மகப்பேற்று நிலையம் அமைக்கும் கைங்கரியத்தை நிச்சயம் உதவுவார்கள் என்பதால் குறித்த பணியை நயனா நாகபூஷணி அம்பாள் ஆலயம் முன்னெடுப்பதே சால பொருத்தம். எப்படி அடிக்கிற பாரு அடிய ஆசிரியர் அமர்த்தி அடிக்கிற எத்தனை பேர் வரணும், அதை செய்வினம் செய்ய இருக்கிற ஆட்கள் செய்தால் அதையும் ஒழுங்கா இதையும் செய்யணும், வேறு பரிபாலன சபையும் செய்வினம் என்று எல்லாம் சொல்லி போட்டு அடிச்சு விட்டார்.
அமத்தி அடிக்கிறார்.
வாங்கணும் சரியோ.
குழந்தை வீட்டுக்கு வாராக்கள்.
ஓ அப்போ உண்மையிலே அந்த க கடவுளை பேப்பர் கூட பார்க்கலாம் கிடக்கு.
ம்.
எனக்கு கொஞ்சம் வேதனையாக கிடக்குது.
ம்.
எதை பார்த்தாலும் வில்லங்கமாக கிடக்குது. மனசோளெல்லாம் இறுகுது. இறுகுன மனசோளை தெளிவுபடுத்துங்கோ, கதையுங்கோ, எல்லாரும் சேர்ந்து கதையுங்கோ, சந்தோஷமா இருங்கோ.
<chuckles> ம்.
ஒரு நாளைக்கு ஐயோ ஒரு அரை மணி ஆகுது இல்லை நின்று கதையுங்கப்பா, கதையாம விட்டு பேச எங்களால் முடியலை இது இல்லையே.
ஓ!
ஓ தடுக்கிற அடக்கு பேருந்து அந்த நேரம் ஆஞ்சநேயர் ராமருக்கு ஆஞ்சநேயர் உள்ளுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு காட்டின மாதிரி நாங்கள் எடுத்து எல்லாம் விடுத்து சிதறதான் காட்ட வேண்டி வரப்போதும்.
தடுக்கலா கிடக்கு. கிழிச்சு. கவனம்.
மனங்களை இருக்க விடாதீர்கள். இல்லை எல்லாம் சுயநல போக்குற போகுதப்பா, உலகம் சுயநலமா போகுது இல்லையே. தாய் புள்ள சுயநலமா இருக்குது, சகோதரன் சுயநலமா இருக்குது, எல்லாம் யார்கிட்டேருந்து யார் புடுங்கலாம்னு தான் யோசிக்கிற மொழிய யாருக்கு யார் ஐயோ கொடுக்குறத பற்றி ஒரு தரம் யோசிக்கிறதில்ல.
ம். எல்லாம். குடுக்கிறபடி யோசிக்கிறேன்.
புடுங்குற யார்கிட்டையும் என்ன உங்களை எனக்கு தந்து வெளிநாட்டு போகிற பிள்ளைய புள்ள தாயிட்ட கிடக்கிறத புடுங்கொண்டு போக நிற்கிது. எல்லா நகையும் தாங்கோ எனக்கு தராட்டி நான் போக மாட்டேன். அடே போற நீ அங்கே இருக்கிறவன் ஏழை பிள்ளையாண்டு சீதனம் வேண்டாம், நீ வந்தா காரணம் கேட்க இது அந்த பிள்ளைகள் இருக்கலோ தாயிட்ட கிடக்குறது எனக்கு தான் எனக்கு வீடு எழுது, இங்கே வெளிநாட்டுக்கு போகுது இங்கே எழுது ரெண்டோ நிற்கிது.
ஆ. ம். எழுது.
நகையில தான் நகையை கொண்டு பேக்குக்கு கொண்டு ஏர்போர்ட்டுக்கெல்லாம். இது சில பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்யும், ஐயோ நாங்கள் போகிறோம் அம்மா அக்களுக்கு கொடுத்துட்டு போவோம்.
ம்.
அப்படி நான் இப்போ எல்லாரையும் சொல்லி இல்லை, நாலில் ஒன்றை சொன்னாலும் அப்படியெல்லாம் உருட்டி கட்டி ஒன்றும் போதும்லப்பா.
ம். இது எங்கேயோ எங்கேயோ யாருக்கோ யாருக்கோ விழுது போலக்கா.
இதே போய் என்ன செய்ய போறீங்க? சுயநலமாக இருக்காதீங்க. உங்களோட குடும்பம், உங்களுடைய அம்மா, உங்களுடைய அப்பா, உங்களுடைய தம்பி, உங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறா, புரிந்து நடந்து கொள்ளுங்க.
ம். குடுத்துட்டு வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஐயோ.